வணக்கம். இந்த ஆண்டு நிகழும் முக்கியமான ஜோதிட நிகழ்வுகளில் ஒன்று குரு பகவானின் பெயர்ச்சி ஆகும். குரு பகவான் ஒரு நல்ல கிரகமாக பார்க்கப்படுகிறது மற்றும் வேத ஜோதிடத்தின் படி குரு பகவானின் பெயர்ச்சி மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. குரு பெயர்ச்சிக்கும் போது குருவின் பார்வை எந்த வீடுகளில் விழுகிறதோ அந்த வீடுகளுக்கு அது அமிர்தம் போன்ற மங்களகரமான பார்வையைத் தருகிறது. இதன் காரணமாக நபர் சுப பலன்களைப் பெறுகிறார். ஜோதிட சாஸ்திரத்தில் குரு ஜீவா என்றும் அழைக்கப்படுகிறது. சனிக்கு அடுத்தபடியாக மெதுவாக நகரும் இரண்டாவது கிரகமாக குரு கருதப்படுகிறது மற்றும் இது சுமார் பதிமூன்று மாதங்களில் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பயணிக்கிறது. கடந்த ஆண்டு ஏப்ரல் இருபத்திரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று அன்று குரு தனது சொந்த ராசியான மீனத்தை விட்டு வெளியேறி தனது நண்பரான செவ்வாயின் ராசியான மேஷத்தில் நுழைந்தது. இப்போது குரு பகவான் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ரிஷப ராசியில் அரக்கன் குரு சுக்கிரனின் ராசியில் பெயர்ச்சிக்கப் போகிறார். தேதி மற்றும் நேரத்தைப் பற்றி நாம் பேசினால், குரு மே ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று மாலை பிற்பகல் இரண்டு மணி இருபத்தொன்பது நிமிடம் மணிக்கு ரிஷப ராசியில் பெயர்ச்சிக்கும். அங்கு ஒரு மாதத்திற்குப் பிறகு ஜூன் மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று அதிகாலை மூன்று மணி இருபத்தொரு நிமிடம் மணிக்கு அது அமைப்பில் இருந்து எழுச்சி நிலைக்கு வரும். குரு அஸ்தமனம் செய்யும் காலத்தில் திருமணம் போன்ற சுப காரியங்கள் நடைபெறாமல் மீண்டும் குரு உதயமாகும் போது இப்பணிகள் மீண்டும் தொடங்கும். குரு அதே ரிஷப ராசியில் இருப்பதால் அக்டோபர் ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று காலை பத்து மணி ஒரு நிமிடம் மணிக்கு அதன் வக்ர நிலையில் தொடங்கும் மற்றும் இந்த இயக்கம் அடுத்த ஆண்டு பிப்ரவரி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று மதியம் பிற்பகல் ஒரு மணி நாற்பத்தாறு நிமிடம் வரை தொடரும். குரு ஒரு நல்ல மற்றும் வளர்ச்சியை ஏற்படுத்தும் கிரகம் மற்றும் குருவின் பார்வை எந்த வீடுகளின் மீது விழுகிறதோ அதன் நல்ல பார்வையால் அது அந்த வீடுகளையும் அவை தொடர்பான பலன்களையும் அதிகரிக்கிறது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் குரு பகவான் ரிஷப ராசியில் பெயர்ச்சிப்பது உங்கள் மீது என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்? குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை தருகிறது என்பதையும் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம். குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு mithuna rasi palan. குரு உங்கள் மிதுன ராசிக்கு ஏழாவது மற்றும் பத்தாம் வீட்டிற்கு அதிபதியாக இருப்பதன் மூலம் ஒரு முக்கியமான கிரகம் மற்றும் அதன் பெயர்ச்சி காலத்தில் அது உங்கள் பன்னிரண்டாவது வீட்டிற்குள் நுழையப் போகிறது. குரு பகவானின் இந்த பெயர்ச்சி பலன் காரணமாக உங்கள் பன்னிரண்டாம் வீடு முக்கியமாக பாதிக்கப்படும். இதன் விளைவாக உங்கள் செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. மதம் மற்றும் நல்ல காரியங்களுக்கு செலவு செய்வீர்கள். உங்களுக்கு சமூகத்தில் மரியாதையை தரும் மற்றும் நீங்கள் திருப்தியான வாழ்க்கையை நடத்துவீர்கள். ஏனென்றால் நீங்கள் தேவையற்ற விஷயங்களுக்கு செலவு செய்ய மாட்டீர்கள். ஆனால் இது நிச்சயமாக உங்கள் மீதான நிதிச்சுமையை அதிகரிக்கும். குரு உங்களின் நான்காவது வீட்டை ஐந்தாம் பார்வையிலும், ஆறாவது வீட்டை ஏழாவது பார்வையிலும், எட்டாவது வீட்டை ஒன்பதாம் பார்வையிலும் பார்ப்பார்.
நான்காம் வீட்டில் குருவின் அம்சம் இருப்பதால் உங்கள் மகிழ்ச்சிக்காக செலவு செய்வீர்கள். அந்த செலவுகளைச் செய்த பிறகு உங்களுக்கு திருப்தியும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். தாயாரின் உடல்நிலை மேம்படும். குரு பகவானின் அருளால் மத நாட்டம் அதிகரித்து வீட்டில் சுப காரியங்கள் நடைபெறும். இதனால் வீட்டின் சூழ்நிலையும் பக்தி மற்றும் மதச்சார்பற்றதாக மாறும். வீட்டின் தேவைகளில் கவனம் செலுத்தி நிறைவேற்றுவீர்கள். குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இன் படி ஆறாவது வீட்டில் குருவின் அம்சம் காரணமாக நீங்கள் உங்கள் எதிரிகளுடன் கண்ணியமாக நடந்து கொள்வீர்கள். இதனால் அவர்கள் உங்கள் அபிமானிகளாக மாறுவார்கள். உத்தியோகத்தில் உங்களின் நல்ல நிலை காரணமாக குரு பகவானின் ஆசீர்வாதமும் கடவுள் அருளும் இருப்பதால் சவால்கள் தானாக விலகும். எட்டாம் வீட்டில் குரு பகவானின் ஒன்பதாம் பார்வையால் மதச் செயல்பாடுகள் மற்றும் ஜோதிடம் போன்ற பாடங்களில் உங்கள் ஆர்வம் அதிகரிக்கும். நீங்கள் ஒரு ஆராய்ச்சி மாணவராக இருந்தால் குரு பகவான் இந்த பெயர்ச்சி உங்களுக்கு ஆராய்ச்சித் துறையில் நல்ல வெற்றியைத் தரும். இந்த பெயர்ச்சியின் தாக்கத்தால் தொழில் அல்லது வேலை சம்பந்தமாக வெளிநாடு செல்லும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் இடையேயான தாம்பத்திய உறவில் நெருக்கம் அதிகரித்து உங்கள் உறவு வலுவடையும். அக்டோபர் ஒன்பது முதல் குரு உங்கள் பன்னிரண்டாவது வீட்டில் வக்ர நிலையில் நுழைகிறார். இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்தில் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். ஏனெனில் இந்த பெயர்ச்சி உடல்நலப் பிரச்சினைகளை ஏற்படுத்தும்.